பூமியின் இதயமாக துடித்துக் கொண்டிருப்பது கடலம்மா. அவள் இல்லை என்றால் ஒண்ணுமில்லை. எழுபது விழுக்காடு கடல்தான். என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலப்ப இந்த பூமியில் எழுபது விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிறது. மீதி முப்பது விழுக்காடு தான் தரைப்பகுதி. அதிலே மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் இருபது விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அந்த இருபது விழுக்காட்டு நிலப்பரப்பில் வாழ்கிற இந்த மனித பதர்களால் தான் இவ்வளவு சிக்கல் இந்த பூமிக்கு வருகிறது. காட்டுல வாழ்ற விலங்குகளால ஒரு பிரச்சனையும் இல்லை, கடலுக்குள் இருக்கிற உயிரினங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை. தரையில இருபது விழுக்காட்டு தரையில் வாழுகிற இந்த தற்குறி கூட்டத்தால தான் இவ்வளவு பிரச்சனை வருது. பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. Me too, me too.
பூமியின் இதயமாக துடித்துக் கொண்டிருப்பவள் கடலம்மா. அவள் இல்லை என்றால் ஒண்ணும் இல்ல. எழுபது விழுக்காடு கடல் தான். என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில் எழுபது விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிறது. மீதி முப்பது விழுக்காடு தான் தரைப்பகுதி. அதிலே மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் இருபது விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அந்த இருபது விழுக்காட்டில் வாழ்கிற இந்த மனித பதர்களால் தான் இவ்வளவு சிக்கல் இந்த பூமிக்கு வருகிறது. காட்டுல வாழ்ற மிருகங்களால ஒரு பிரச்சனையும் இல்ல. கடலுக்குள்ள இருக்கிற உயிரினங்களால ஒரு பிரச்சனையும் இல்ல. தரையில் இருபது விழுக்காடு வாழ்கிற இந்த தற்கொலை கூட்டத்தால தான் இவ்வளவு பிரச்சனையும் என்று சிரித்துக் கொண்டே சீமான் சொல்லும் போது கூட்டத்திலிருந்து ஒருவர் சீமான் I love you என்று சொல்ல சீமானும் சிரித்துக் கொண்டே மீட்டு என்று சொன்ன வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.